அப்போ அந்த சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்களா சம்சாரம், அதை அவரை கொண்டுட்டு போகிறார். போகும்போது அந்த நடந்து போகும்போது அந்த ஆலமரத்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கிட்ட போகும்போது பசி ஆயிரும், களைப்பாகவும் ஆயிரும், மத்தியான டைமும் ஆயிரும். அப்போ வந்து சாப்பிட்டா தான் அப்புறம் எதுவும் பண்ண முடியும். அதனால் வேண்டி அந்த மரத்தடியில் போயிட்டு உட்காந்து அங்கே தண்ணி இருக்குது, கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் களைப்பேறிட்டு திரும்ப நடக்க தொடங்குறாரு சந்தைக்கு. அந்த அந்த அப்படி போகும்போது நிறைய வியாபாரிமார்கள் அங்கே வருவாங்க. வந்து எல்லாரும் அதே மாதிரி களைப்பாரி சாப்பிட்டு போவாங்க. இப்படி போகும்போது இப்போ சந்தைக்கு போயிட்டார். அப்போ அந்த விடாகந்தனும் சந்தைக்கு வந்திருக்கான். அப்போ இவர் போயிட்டு சந்தையில் கொஞ்சம் குறைஞ்ச ஆடை வாங்குறாரு. ஏன்னா நிறைய ஆடு செத்து போச்சு, அதனால் இருக்க பணத்தில் குறைஞ்ச ஆடுகளை வாங்குறாரு. வாங்கிட்டு வர்றாரு. வந்து இனி அதே மாதிரி முன்ன மாதிரி வியாபாரம் பண்ணுறாரு. பண்ணால் அதுலேயே ஒன்று ரெண்டு ஆடு செத்து போச்சு. அப்புறம் இவர் ரெண்டு வாரம் திருப்பி போகலை. அப்போ திருப்பி ரெண்டு வாரம் போகாமட்டு திருப்பி அந்த கொஞ்சம் காசுகளை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி திருப்பி போகிறார். திருப்பி போகும்போது அவங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே ரொம்ப ஒன்றுமே இல்லை. அப்போ தான் சம்சாரத்தை கேட்க, அவங்க சம்சாரம் சொல்லுது, சந்தைக்கு கிளம்பிட்டீங்களே, சாப்பாடே இல்லையே, எப்படி போகிறது அப்படின்னு. நான் அவனுக்கு சொல்கிறேன் கேளு, அந்த மாதிரி செய், நான் சமாளிச்சிடுறேன், எப்படியோ சமாளிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு சாப்பாடு கட்டுற மாதிரி இந்த டிப்பனில் அங்கே கீழே அந்த பள்ளத்தில் போனீங்கன்னா களிமண் இருக்குது, ஒரு ஃபுல்லாக அந்த டிப்பனில் களிமண் நிறச்சி சாப்பாடு மாதிரி கட்டி கொடுத்துரு, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லிட்டார். சொல்லிட்டு அதே மாதிரி சாப்பாடை எடுத்துக்கிட்டு திருப்பி போகிறார். கொஞ்சம் காசு இருக்குது, ஏதோ ஒரு அஞ்சு எட்டு ஆடை வாங்கலான்னு போகிறார். போயிட்டு அதே மாதிரி அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கா. நிறைய வியாபாரி மாதிரிலாம் வந்திருக்காங்க. அப்போ இந்த குடாகடான்னு அங்கே வந்திருக்கான், மாட்டு வியாபாரி எல்லாம் வந்திருக்காங்க, கோழி வியாபாரியும் இருக்கார். அப்போ பார்க்குறாரு, நம்ம களிமண் தானே கொண்டாந்துருக்கோம், எப்படி சாப்பிட்றது, பசியாக வேற இருக்குது. அப்போ எல்லாரும் போய் கால் கை கழுவும் போது இவர் மாற்றிட்டார்.